வணக்கம் இருபத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செல்வி சர்வேஸ்வரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு கனடா நாட்டில் வசிக்கும் அவரது பெற்றோர்களான திரு திருமதி சர்வேஸ்வரன் சங்கரி அவர்கள் கனடியன் டாலர்கள் நூறு அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இருக்க வேண்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சியானி மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகள் கிளை நன்றி

நமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி